நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN four NET channel, the complete news portal.
பாலிசிதாரர்களின் பணத்துக்கு முழு உத்தரவாதம், ஆயுள் காப்பீட்டை நாட்டின் அனைத்து பகுதி மக்களுக்கும் கொண்டு செல்வது, தவணையாக திரட்டப்படும் மக்களின் சேமிப்புகளை நாட்டு நலப்பணிகளில் முதலீடு செய்வது என்ற இலக்குகளோடு செப்டம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமாக அன்றைய பிரதமர் நேருவால் தொடங்கப்பட்ட நிறுவனம் lic. இந்திய பொருளாதார வரலாற்றில் மிக முக்கியமான முடிவு இது. கடந்த அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த இலக்குகளை நோக்கி சீரிய முறையில் lic நடைபோட்டு வருகிறது. இன்று எல்ஐசியில் தனிநபர் காப்பீடு பெற்றிருப்பவர்களின் எண்ணிக்கை இருபத்தி எட்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு கோடி, குழு காப்பீடு பெற்றிருப்பவர்கள் பனிரெண்டு கோடி என மொத்தம் நாற்பது புள்ளி அறுபத்தி ரெண்டு கோடி பாலிசிகளை விற்பனை செய்து உலகிலேயே மிகப்பெரிய ஆயுள் காப்பீட்டு நிறுவனமாக lic அபாரமான வளர்ச்சி கண்டிருக்கிறது. முப்பத்தி ரெண்டு கோடி குடும்பங்கள் உடைய நம் நாட்டில் நாற்பது கோடி பாலிசிகளை கொண்ட நிறுவனம் என்பது அதன் கரங்கள் எப்படி எல்லா தட்டு மக்களையும் அரவணைத்து காப்பீடு என்கிற பாதுகாப்பு வளையத்துக்குள் ஈர்த்திருக்கிறது என்பதற்கு சாட்சியம். தேசிய மயத்துக்கு முன்பாக இருநூத்தி நாற்பத்தி ஐந்து தனியார் நிறுவனங்கள் இருந்தும் எட்டப்படாத ஒரு சாதனையை ஒரே நிறுவனமாக lic நிகழ்த்தியுள்ளது என்பதே அதன் வெற்றி. எல்ஐசிக்கு நாடு முழுவதும் எட்டு மண்டல அலுவலகங்கள், நூற்றி பதிமூன்று கோட்ட அலுவலகங்கள், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு கிளை அலுவலகங்கள், ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறு துணை அலுவலகங்கள், ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஊழியர்கள், பதிமூன்று லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எட்டாயிரத்தி எட்டு முகவர்கள் என விரிந்த பரந்த கட்டமைப்பை கொண்டு பாலிசிதாரர்களுக்கு சேவை புரிந்து வருகிறது. இரத்த நாளங்கள் போல சிற்றூர்கள், கிராமங்கள் வரை அதன் வலைப்பின்னல்கள் விரிந்திருப்பது காப்பீடு பரவல் என்ற இலக்குக்கு பெரிதும் உதவியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ரூபாய் ஐந்து கோடி மூலதனத்தில் உருவாக்கப்பட்ட lic கடந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் நிதியாண்டில் மட்டும் மொத்த வருமானமாக ரூபாய் ஆறு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐந்து கோடியை ஈட்டியுள்ளது. இதில் பிரீமியம் வருவாயாக ரூபாய் நான்கு லட்சத்து ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நான்கு புள்ளி எண்பத்தி ஒரு கோடியை பெற்றுள்ளது. எல்ஐசியின் இன்றைய மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் முப்பத்தி எட்டு லட்சத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி பத்து கோடி. இதன் காரணமாகத்தான் இந்திய நிதி சந்தையில் lic விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. காப்பீட்டு வணிகத்தில் சிறப்பான நிறுவனம் என்பதன் பொருள் அந்த நிறுவனம் தனது பாலிசிதாரர்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை எந்த அளவுக்கு நிறைவேற்றியுள்ளது என்பதை கொண்டே மதிப்பிடப்படுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் நிதியாண்டில் கொரோனா காலகட்டத்தில் கூட இறப்பு உரிமம் தொண்ணூத்தி எட்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு சதவிகிதமும் முதிர்வு தொகை எண்பத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி எட்டு சதவிகிதமும் வழங்கி சாதனை படைத்திருக்கிறது lic. கொரோனா மரணங்களில் கூட காப்பீடு எடுத்தவர்களில் lic பாலிசிகள் வைத்திருந்தவர்களே அறுதி பெரும்பான்மையினர் என்கின்றனர். மக்களின் பணம் மக்களுக்கு என்ற நோக்கில் செயல்படும் lic மக்களிடமிருந்து திரட்டும் சேமிப்புகளை மத்திய அரசு, மாநில அரசு மற்றும் பல்வேறு நலப்பணி திட்டங்களில் தொடர்ந்து முதலீடு செய்து வருகிறது. மத்திய அரசு பட்ஜெட்டின் நிதி பற்றாக்குறையை ஈடு செய்ய லாபத்தில் இயங்கும் பொதுத்துறைகளின் பங்குகளை விற்பது என அரசு முடிவெடுத்துள்ளது.
மிகச் சிறப்பாக லாபத்தில் செயல்பட்டு வரும் எல்ஐசியின் பங்குகளை விற்பதற்கான அறிவிப்பை கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கை உரையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். தற்போது lic நிறுவனத்தின் பங்குகளை விற்பதற்கான பணிகளில் வேகமாக மத்திய அரசு இறங்கியுள்ளது. lic பங்குகளை விற்கக்கூடாது என ஊழியர்கள், அதிகாரிகள், முகவர்கள் என அனைவரும் போராடி வருகின்றனர். தேசத்தின் பொருளாதார கட்டமைப்பு வளர்ச்சிக்காகவும் சுயசார்பு பொருளாதார செயல்பாட்டுக்கும் சான்றாக திகழ்கிற எல்ஐசியை பாதுகாத்திட வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பமாகவும் இருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.